Hi, welcome to my Salini Vlogs. நண்பர்களே, இந்த டின் மீன் பார்த்துட்டீங்களா உங்களோட இந்தியாவில்? ஓகேவா? இது வந்து இந்த மீனுக்கு வந்து முள் இருக்கா? ஓகேவா? இந்த மீன் தான், ஆனால் முள் இருக்கா? ஓகேவா? இன்றைக்கு இதுக்கு நான் இதை சமைச்சு கொடுக்க போறேன். ஓகே, இன்றைக்கு ஒரு புடி பிடிக்க போறேன் நண்பர்களே. ஓகேவா?
இல்லை, இந்த மாதிரி மீன் நான் பார்த்தது கிடையாது. இது வித்தியாசமாக இருக்குது.
இதில் வெளியே பார்ப்போமா?
இரு.
என்ன இருக்கு விலை? விலை வந்து 560 ரூபா. 560 டின் மீன். ஓகேவா? அதுக்கு முள்ளே கிடையாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்,
560 ரூபாவாம். ஸோ இது வந்து ஸ்ரீலங்கா தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இதில் கிடையாது, எக்ஸ்போர்ட் ஆகும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது வந்து ஸ்ரீலங்காவில் மட்டும் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம இந்தியாவில் கிடையாது. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா?
சூப்பராக இருக்கும். ஓகேவா? சமைச்சு புட்டு ரொட்டியோட நல்லா இருக்கும். ஓகேவா? இன்னைக்கு நான் சமைச்சு கொடுக்க போகிறேன். ஓகே, அதுக்கு முன்னே யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, வெங்காயம், கருவேப்பிலை, செத்தல் மிளகாய். ஓகேவா? மிளகாய்க்கு பதிலாக செத்தல் மிளகாய் போட்டிருக்கேன். இதோட இந்த டின் மீனோட சேர்த்து வந்து உருளைக்கிழங்கு போடணும். ஓகேவா? உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். ஓகே, உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஸோ காய்ஸ், எண்ணெய் போட்டாச்சு பாருங்கள். ஸோ எண்ணெய் போட்டாச்சு. அடுத்து வந்து வெந்தயம் போடுறான்.
அதுக்கப்புறம் இது வெந்தயம். ஓகே, இது வந்து சீரகம். ஓகே,
சீரகம் போட்டு போட்டு
சீரகம், கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். ஓகே ஓகே ஓகே, இப்போ எல்லாம் ரெடி ஆகுது. ஓகேவா? ம் ஓகே ஓகே, இப்போ வந்து வெங்காயம் எல்லாம் போடுறோம். ஓகேவா? நல்ல வாசமா இருக்கு நண்பர்களே. கிட்ட வச்சு எடுங்க, தெரியல.
அது வச்சாங்க சாப்பிடுறதுக்கு
ஓகே, கட் பண்ணுங்க,
போட போடுங்க.
கட் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே, டின் பில். ஓகேவா? டின் அந்த கோப்பு கப் எடுங்க, அந்த கோப்பு எடுங்க.
இந்தாங்க டீச்சர்.
பார்த்தீங்களா? ஓகேவா? டின் தண்ணி ஊற்றுங்க. இப்போ உடைச்சாச்சு. இப்படிதான் இருக்கும். ஓகேவா? மீன் நல்லா இருக்குமா? இங்கே தான். ஓகே நண்பர்களே, உருளைக்கிழங்கும் போட்டுட்டோம். ஓகே, உப்பு உப்பு கொஞ்சம் போடணும். ஓகே, கொத்து உப்பு போடுங்க கொஞ்சம் கொஞ்சம்.
உப்பு போடணும்.
ம் ஆ போடுங்க.
உப்பு வந்து இதில் போடுறேன்.
ம்
நல்லா
உருளைக்கிழங்கு வேகணும். ஓகே, ஓகே, பால் எடுத்தாச்சு. இப்போ பால் விட போகிறோம். ஓகே நண்பர்களே, இது இஞ்சி ஓகேவா? இஞ்சி மிளகு எல்லாம் போட்டு நல்லா உப்பும் போட்டு மிளகாய் தூளும் போட்டு ஓகேவா? மிளகாய் தூளும் போட்டு பாலும் விட்டு கொதிக்க விட்டுருக்கணும் ஓகேவா? ஓகே, கொதிச்சதுக்கப்புறம் மீன் போடுவாங்க. மீன் அந்த உடைச்ச டின் மீன் இருக்குல்ல, அதை போட்டுட்டு இப்போ கறி கொதிச்சு இறக்க போகிற டைம் தான் மீன் போடுவாங்க. ஏன்னா அது வந்து இதுதானே ஓகேவா? டின் மீன் தானே, அதனால். ஓகே, கொதிக்குது. நான் வந்து இது போட்டேன் நான். ஓகே, இதுவும் போட்டேன், இதுவும் போட்டேன் நான். எல்லாம் அதுக்குள்ளே போட்டேன். ஓகே சரியா? இந்த மீன் தண்ணி இதோட டின் மீன் தண்ணி தான் ஓகேவா? இதை வந்து ஊற்றக்கூடாது. ஓகே, இது வந்து இதுக்குள்ளே விடணும் ஓகேவா? விட்டு மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க கறி எவ்வளவு கொதிக்கின்றன என்று. ஓகே, கறி வைக்கிறது சிம்பிள் தான் ஓகேவா? 5 நிமிஷத்தில் வச்சிடலாம் ஓகேவா? இதை பெரிய வேலைன்னுலாம் எல்லாம் நினைக்கிறீங்க. சமைக்கிறது சிம்பிள் மாதிரி தான். ஒரு நான் எடுத்தால் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான். ஓகே, வேலை முடிஞ்சு. நண்பர்களே, இந்த மீனை வந்து இப்போ போடக்கூடாது ஓகேவா? கறியெல்லாம் கொதிச்சு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு கறி இறக்க போகிற டைம் இது போட்டிங்கன்னா ஓகே. ஏன்னா இது வந்து சாப்பிட்டா இருக்கு ஓகேவா? இப்போ அதுக்கு முன்னுக்கு மீன் மாதிரி கிடையாது, அது வந்து மீன், இது வந்து டின் மீன் டக்குன்னு போட்ட உடனே வந்து நேரத்துக்கு போட்டோம்னா எல்லாம் தூள் தூளாக போய் ஒரு இது மாதிரி போயிடும். ஓகே, சட்டினி மாதிரி போயிடும். மீன் சாப்பிடணும்டா கடைசியில் போட்டிங்கன்னா சரி ஓகேவா? கறி இறக்க போட்ட டைம் போட்டிங்கன்னா மீன் இப்படி துண்டு துண்டா நல்லா அழகாக வரும். ஓகே, நல்ல வாசமாக இருக்கு, முள்ளே இருக்காது. ஓகே நண்பர்களே, ஓகே டின் மீன் போட்டாச்சு. புட்டு ஓகேவா? இன்னும் சாதம் அவியலை, அதனால புட்டும் பருப்பு சாதமும் மீனும். ஓகே, சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. குழைச்சி சாப்பிடுங்களேன் மீனோட சொயோட புட்டோட குழைச்சி சாப்பிடுமேன்.
நல்லா இருக்குப்பா.
சாப்பிட்டு தானே சொல்ல முடியும். நான் சமைச்சது நண்பர்களே. காலை முழுக்க சாப்பிடணும்டா சாப்பிட்டு தான் ஆகணும். எப்படி ராஜா இருக்குது?
ஓகே,
ஆனா உப்பு இல்லைன்னு சொல்ற போய்.
இல்லை மசாலா வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ ஏதோ மிஸ் ஆகிற மாதிரி இருக்கு.
மசாலாவா?
நம்ம மீனுக்கு வந்து மசாலா போடுவாங்க. மசாலா அந்த போட்டெல்லாம் பண்ணுவோம். தனியாக மசாலா செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து கறி போடுவோம்.
ஸோ ஏதோ மசாலா கொஞ்சம் மிஸ் ஆகிற மாதிரி இருக்குது. மிச்சப்படி நல்லா இருக்குது. ஸோ டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ மீன் வந்து சாஃப்டாக இருக்குது, ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஊரில் வந்து இந்த ஜிலேபி, இந்த கண்டை மீன் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது மீன். ஸோ பார்ப்போம்.
ஏயா உனக்கு கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்து குறை சொல்லிட்டு இருக்கேன். இப்படி பண்ணிட்டு
பக்கா நல்லா இருக்கும். ஸோ இவ்வளோ சமைக்க தெரியாதுன்னு தெரியாது. ஸோ நல்லா
எனக்கு நான் சமைக்கவே தெரியாது நண்பர்களே, ஏதோ என்னால் தெரிஞ்சதை சமைச்சு கொடுத்தேன்.
சமைக்கிறான். ஸோ நான் சும்மா நினச்சேன் எதுவும் சமைக்க மாட்டான், சும்மா டைம் பேச மாட்டேன். நல்லா சமைக்கிறா, ஓகே தான். ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, கிரு சாப்பிட இல்லாமல் நான் என் சமைச்சதை நான் சாப்பிட போகிறேன். ஓகே,
ஸோ எப்படி இருக்கு? என்ன சிரிக்கிற? ஸோ எப்படி இருக்குன்னு எனக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எப்படி இருக்கு?
பருப்பு சாதம் உப்பா இல்லை புட்டுல உப்பா? கறியில் உப்பு கொஞ்சமாக தான் போடும்.
கறியில் உப்பு வந்து கிடையாது. டின்ல ஆல்ரெடி அவங்க உப்பு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த உப்புல வந்து எனக்கு சரியாயிடுச்சு. ஆனால் மசாலா ஏதோ கம்மியாக இருக்குது. ஸோ அது மட்டும் தான் எனக்கு தோணுது.
அதை விடுங்க, புட்டுலே பருப்பு சாதம் ஊற்றுறேன், அதில் ஏதோ பருப்பு கூட போடும்.
ஆமாம், அதுல எதுவும் மிஸ் ஆகுது.
நல்லா இருக்கு. ஓகே மேடம், புட்டும் பருப்பு சாதம் இருந்தது, அதில் ஏதோ டின் மீன் குழம்பு ஊற்றுறேன்னா ஏதோ கொஞ்சம் உப்பாக இருக்கு, அவ்வளோதான். ஓகே வேறு நண்பர்களே, ஒரு மாதிரி கிறிஸ்துக்கு வந்து சமைச்சு கொடுத்துடணும். ஓகேவா? நான் வந்து அம்மா சமைக்கிற சாப்பாடு தான் டெய்லி கொடுப்பேனா. அப்போ கேட்டிருந்துச்சு என்கிட்ட, எங்கே நீ சமைக்கவே மாட்டியா, இப்போயே சமைக்காட்டி கல்யாணத்துக்கு அப்புறம் சமைக்கணும், நீ தானே சமைக்கணும் அப்படின்னு கேட்டே இருக்குமா. சரி ஓகே, நான் இதோட 4 வாட்டி சமைச்சு கொடுத்துருக்கோம். பொரியல் பண்ணி கொடுத்தேன் 2 வாட்டி, இப்போ 2 வாட்டி கறி வச்சு, அதுவும் மீன் கறி தான் வச்சு கொடுத்தேன். இனி போக போக சிக்கன் மட்டன் அப்படி ஆளுக்கு செய்து அசத்தும். ஓகேவா? என்னடா வீடியோஸ் எடுத்துட்டு அதில் ஒரு கூரை கிறிஸ் சொல்கிறாரே அப்படி இப்படின்லாம் பயப்படாதீங்க. நான் அந்த மசாலா அதில் தான் கம்மின்னு சொல்கிறாரு, மிச்சம் எல்லாம் ஓகே. உப்பு வந்து நான் கூட போகல. ஓகேவா? உப்பு காணாடி சோத்தில் வந்து தூவி சாப்பிடலாம். உப்பு போட்டால் இந்த வாயிலே வைக்க முடியாது, ஒருத்தனும் சாப்பிட முடியாது. அப்படியா நான் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். சரி, எல்லாம் நல்லா இருந்தது. இந்த வீடியோஸை பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மீன் வந்து ஸ்ரீலங்காவில் தான் இருக்கும், வேற எங்கே நாளையெல்லாம் ஸ்ரீலங்காவில் இருக்கும். வந்து அவசரத்துக்கு மீன் கிடைக்காட்டி இந்த மீனை வந்து நான் கடையில் வாங்கி சமைப்போம். 700 ரூபா அப்படி தான் அந்த மீன். ஓகேவா? டின் மீன் தான், கிண்ணி மீன் கடை கொடுப்பாங்க. நல்லா இருக்கும். ஓகே, இந்த வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.